Hello viewers, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்க்குற வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி முன்னாடி போட்ட இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் அது புரியும். அதனுடைய தொடர்ச்சி தான், அதனுடைய பயிற்சி தான் இது. இந்த வீடியோ மூலமாக நாம் சில வார்த்தைகளை நம்ம கற்றுக்க போகிறோம். குறிப்பாக அந்த சிம்பிள் ப்ரெசன்ட் நிகழ்காலத்தை குறித்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த தாகும் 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 எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி.
தம்பி எங்கிருந்து வரீங்க? मैं பீகார் से आता हूँ. சரி, பீகார் से आता हूँ. ஓ, ஆத்தா ஹூம்னா வரன்னு அர்த்தமா? ஓகே ஓகே. இங்க என்ன பண்றீங்க? நம்ம कंपनी में काम करता हूँ. कंपनी में काम करता हूँ. Okay okay. Tamil தெரியுமா? Tamil கொஞ்சம் கொஞ்சம் जानता हूँ. கொஞ்சம் கொஞ்சம் जानता हूँ. Okay okay. என்ன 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 சாப்பிடுவீங்க? ரைஸ் சாப்பிடுவீங்களா? चावल खाता हूँ, ரைஸ் खाता हूँ, सब्जी सब्जी खाता हूँ. எப்போ ஊருக்கு போவீங்க? ஊருக்கு தீபாவளி தீபாவளிக்குமே தீபாவளிக்கு ஊருக்குமே जाता हूँ. தீபாவளிக்கு நம்ம ஊருக்கு जाता हूँ. நைட்டெல்லாம் எத்தனை மணிக்கு தூங்குவீங்க எல்லாரும்? ஏழு மணிக்கு सोता हूँ. ஏழு மணிக்கு सोता हूँ. காலைல எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? ஆறு மணிக்கு நம்ம उठता उठता हूँ. ஆறு மணிக்கு उठता हूँ, दौड़ता हूँ. கல்யாணம் नहीं भैया, मैं மாமா பொண்ணு இருக்குல்ல, प्यार करता हूँ, प्यार करता हूँ. சரிப்பா, ஓகே भैया, एक मिनट भैया, एक मिनट एक मिनट, मैं पानी पी लेता हूँ, ठीक है।
ஓகே, இன்றைக்கி நாம் கற்றுக்கிட்ட வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ஆத்தாகும் வருகிறேன், காம் கர்த்தாகும் நான் வேலை செய்கிறேன், ஜான்தாகும் நான் அறிந்திருக்கிறேன், சாவல் காத்தாகும் சாப்பாடு சாப்பிடுகிறேன், சப்ஜி காத்தாகும் நான் வந்து வெஜிடபிள் சாப்பிட்றேன், ஜாத்தாகும் நான் போகிறேன் நான் போகிறேன், சோத்தாகும் நான் தூங்குகிறேன், உடுத்தாகும் நான் எழுந்திருக்கிறேன் காலையில் எழுந்திருக்கிறேன், தௌடுத்தாகும் நான் ஓடுகிறேன், நகி பையா அப்படின்னா இல்லை அண்ணா. அடுத்தது பியார் கர்த்தாகும் நான் அவங்கள விரும்புகிறேன் காதலிக்கிறேன். அடுத்தது பீத்தாகும் அப்படின்னா குடிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை தான் நம்ம கற்றுருக்குறோம். தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஸோ இப்போ சிம்பிள் ப்ரெசண்ட்டு நிகழ்காலத்தை எப்படி பேசணுங்கிறது உங்களுக்கு எளிமையாக வந்துடும். ஓகேங்களா? நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.